அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு வீடியோல பாத்தீங்கன்னா எல்லாமே ஒரு சூப்பரான டைட்டிலோட தான் வந்திருக்கேன். தம்ப்நெயில நீங்க பாத்திருப்பீங்க. இருந்தாலும் அது வந்து ஏன்னா இவரு பேசுவார் அப்படின்னா seeman அண்ணன் வந்து பெரியாரை போற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்பதாங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்துச்சு. என்னன்னு தட்டி அப்படியே தேடி போய் அப்பா என்னடா அது இவர் அடிச்சு நொறுக்கிறவராச்சே, இவர் இவ்வளவு எப்படிடா அப்படி அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்த்தா அங்க விஷயமே வேற. அதை பத்தி டீட்டெயிலா பார்ப்போம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நாம சொல்ற விஷயங்கள் அது வெவ்வேறையா இருக்கும் இல்லையா, அதனால அது சொல்லியே ஆக வேண்டிய கட்டாயம். அதை தாண்டி பாத்தீங்கன்னா இந்த நாம் இருக்கிறோம்ல இந்த ஒரு ஸ்டேட்டு, அந்த ஸ்டேட்டுக்கு தமிழ்நாடு அப்படின்னு ஒரு பேரையே வச்சிருக்காங்க பாத்தீங்களா. அது கண்டிப்பா வச்சது நாம் தமிழர் கட்சி தம்பிகள் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? ஆனா அதுதாங்க நடந்துகிட்டு இருக்குது. இந்த சமீப காலமாவே பஸ்ல ஓடி போய் ஓட்டுறதும் அவங்கள பிடிச்சி ஜெயில போடுறதும் காரணம் வந்து அரசு பணியாளர்கள், அந்த டிரைவர்ஸ், கண்டக்டர் இவங்களுக்கெல்லாம் இந்த இடையூறா, அதாவது அரசு பணியாளர்களை பணி செய்ய விடாம தடுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்துல நிறைய பிடிச்சி உள்ள ஜெயில வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஓகே, அதை தாண்டி இந்த தமிழ்நாடு என்ன, எப்படி, எங்கிருந்து வந்துச்சு, யாரு கண்டுபிடிச்சா அப்படிங்கிற ஒரு விஷயம் இப்ப இருக்கிற ஜென்சி கிட்ஸுக்கு தெரிய வாய்ப்பில்லை. ஒருவேளை நீங்க பாத்தீங்கன்னா நாம அப்படியே ஷார்ட்டா குறைஞ்சது ஒரு 30-40 செகண்ட்ல முடிச்சிடுறேன், அதுக்கப்புறம் விஷயத்துக்கு வருவோம். ஸோ அதை டீட்டெயிலாவே சொல்றோம், அதையும் நம்ம வீடியோவா பார்க்க போறோம். ஸோ அதை தாண்டி பாத்தீங்கன்னா இங்க ஒருத்தர் பாத்தீங்கன்னு வைங்களேன், நம்ம கனவுல அப்படியே தூங்கிட்டு இருந்தோம்னு வச்சுங்களேன், அப்படியே நாளைக்கு ரிசல்ட் 12th result வந்தோடனே நமக்கு வந்து தெரியும், பாஸ் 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 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசுக்குள்ள என்ன இருக்குதோ அது மாதிரி ஒரு அனிச்சை செயல்னு சொல்லுவாங்கல்ல. அனிச்சை செயல்னா எப்படின்னா ஊசி எடுத்து குத்துனே கொசு கடிச்சோடனே நம்ம வந்து கொசு கடிச்சா டப்புன்னு அடிச்சிருவோம்ல, அதுதான் அனிச்சை செயல்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அனிச்சை செயல் நாம் அறியாமையே மூளைக்கே அந்த கட்டளை போவாமையே அப்படியே நம்ம மூளைக்கு கட்டளை போகாம அப்படியே தன்னிச்சையா செயல்படுற மாதிரி அது அனிச்சை செயல். அது மாதிரி இங்க ஒருத்தர் திராவிட முன்னேற்ற கழகத்தையே கூட்டணியா இருந்துகிட்டு சிரிப்பா வருதுங்க. மு க ஸ்டாலின் நம்மளோட மதிப்புமிகு மாண்புமிகு மு க ஸ்டாலின் ஐயா அவர்களையே ஒண்ணு பேசியிருக்காங்க. ஓகே, அதையும் பார்ப்போம். அதை தாண்டி இங்க ஒரு கட்சியில இருந்துகிட்டு இன்னொரு கட்சி தலைவரை உருவாக்கிய அவருக்கு போட்டோவுக்கு மாலை போட்டுட்டு இருக்காங்க. யாரு என்ன அப்படின்னு சொல்லிட்டு போறோம் பார்ப்போம். அதையும் தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயங்கள் வந்து பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். காரணம் என்னன்னா பொங்கல் வரப்போகுது. ஏற்கனவே வந்து நாங்கெல்லாம் கட்சியெல்லாம் ஆட்சி இருக்கும் போது எங்களை பார்த்து தமிழக மக்களுக்கு இவ்வளவு பணம் தரேன்னு சொன்னீங்கல்ல, இப்ப ஏன் நீங்க தர்றது கஷ்டமா இருக்கு, அந்த அமௌண்ட் கொடுங்க அப்படின்னு கேக்குறாங்க ஒருத்தர். அது என்னடா அது, அவங்க ஒரு அமௌண்ட், என்ன அமௌண்ட், யாரு யாரை பார்த்து கேக்குறாங்க அப்படிங்கிறது கண்டுபிடிச்சிருப்பீங்களே. இருந்தாலும் நாம சொல்லுவோம் இல்ல, வீடியோக்குள்ள போய் சொல்லுவோம். மறக்காம நாம எப்பயும் ரெக்வஸ்ட் பண்றதான், சேனலுக்கு முத முறையா வரங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனையும் மறக்காம கிளிக் பண்றேன். நாம போடுற வீடியோ நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும். வீடியோ முழுசா பாத்தீங்கன்னா லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா பல பேருக்கு சென்றடையும். அந்த கமெண்ட்ஸ்ல இருக்கிற ஹைப்பு கொடுத்தீங்கன்னா எங்க டீமுக்கு ஒரு உந்துதலா இருக்கும்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள போலாம். ஓகே, இப்போ தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசும்போது அந்த தமிழ் அப்படிங்கிறது சங்க காலத்துல வந்து, அதாவது ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடியே அப்படி ஒரு பேரு தமிழகம், தமிழ் அப்படிங்கிற ஒரு உச்சரிப்பு வந்து இருந்துகிட்டு தான் இருந்துச்சு. ஓகே, இதையெல்லாம் தாண்டி நம்ம தமிழ்நாடு பத்தி ஒரு வரலாறு இருப்போம் ஷார்ட்டா. கிட்டத்தட்ட சுதந்திரம் நம்மளோட சுதந்திரம் முன்னாடி சுதந்திரம் பின்னாடி பிரிச்சுன்னு வச்சுங்களேன். சுதந்திரத்துக்கு முன்னாடியே மெட்ராஸ் ரெசிடென்சி அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. இந்த மெட்ராஸ் ரெசிடென்சிக்குள்ள என்னென்ன இருந்துச்சுன்னா, ஆந்திரா, இந்த பக்கம் கேரளா, இந்த பக்கம் அந்த இங்க கன்னடம், இது மாதிரி இந்த எல்லா கர்நாடகா எல்லா ஸ்டேட்டுமே சேர்ந்து இருந்தது மெட்ராஸ் ரெசிடென்சின்னு யாரு ஆங்கிலேயர்கள் அழைக்கப்பட்டார்கள். ஓகே, அது இருந்துச்சு. ஆனா சுதந்திரத்திற்கு பின் இந்த பகுதி ஃபுல்லா மெட்ராஸ் ஸ்டேட் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சி அப்படியே கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. சரி, இதெல்லாம் வேலைக்கு ஆகாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு 1947க்கு அப்புறமும் கூப்பிட்டுட்டு தான் இருந்தாங்க மெட்ராஸ் ஸ்டேட் அப்படிங்கிறது. இந்த பகுதிகள் எல்லாமே, அதாவது இந்த கர்நாடகா, கேரளா, நம்ம தமிழ்நாடு எல்லாத்தையும் சேர்த்து வச்சு கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இதெல்லாம் முடியாது. 1956ல மொழி வாரியாக பிரிக்கப்பட்டனர். தமிழ் பேசுபவர்கள் ஒன்று, அப்புறம் கன்னடம் பேசுபவர்கள் இப்படி பேசுனாங்க. அதாவது தெலுங்கு பேசுறவர்கள் ஆந்திராவும், கன்னடம் பேசுறவர்கள் இந்த பக்கம் கர்நாடகாவும், மலையாளம் பேசுறவங்கள வந்து கேரளாவும் பிரிச்சுட்டாங்க. ஆனா இந்த நம்ம தமிழ் பேசுபவர்கள் என்னன்னே தெரியாம அதை அப்படியே வச்சுட்டாங்க மெட்ராஸ் ஸ்டேட் அப்படின்னு சொல்லிட்டு. மெட்ராஸ் ஸ்டேட் இருந்துச்சா, ஓகே, இது என்ன பாதி இப்படியே காலம் போயிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்மளுடைய அண்ணாதுரை இருக்கிறார் பாத்தீங்களா, அதாவது திக கழகத்தின் அந்த இடத்துல இருந்து பிரிஞ்சு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கிய அண்ணாதுரை அவர்கள் வந்து ஓகேப்பா, நாங்க தமிழ் பேசுறோம், எங்களோட மொழி அப்படிங்கிறது எங்கள் மொழி, எங்க இனம், நாங்க எதுக்கு மெட்ராஸ் அப்படிங்கிற ஒரு பாஷைய ஆங்கிலேயர்கள் உருவாக்கிய வார்த்தையை நாங்க பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆட்சி 1967ல அவர் வந்து ஜெயிச்சு வராரு. 1969 அந்த டைம்ல வந்து அவர் வந்து இந்த பேர் வச்சிடறாரு, ஜனவரின்னு நினைக்கிறேன். அந்த டைம்ல வந்து தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிடறாருங்க. இப்ப தமிழ்நாடு வந்துருச்சா உங்களுக்கு? தமிழ்நாடு வந்துருச்சு. யாரு கண்டுபிடிச்சா? அண்ணாதுரை அவர்கள். எங்கிருந்து? திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து. ஆனா இன்றைய சூழ்நிலையில என்ன நடந்துகிட்டு இருக்கு சொல்லுங்க, என்ன நடந்துகிட்டு இருக்கு? அரசு பேருந்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. எனக்கு இது வந்து நான் வந்து ஒரு சாதாரண ஒரு தமிழ் மக்கள்ல ஒருத்தனா கேட்கறேன்னு வச்சுங்களேன், தமிழ்நாடு அரசு பேருந்து இருந்தா என்ன பிரச்சனை? எனக்கு உண்மையிலுமே தெரியலைங்க. அது நீங்க தான் சொல்லணும், தமிழக மக்கள் நீங்களும் சொல்லுங்க. எதனால வந்து அந்த தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு முன்னாடி போட்டு அரசு பேருந்து அப்படின்னு தமிழக அரசு பேருந்து அப்படி கூட வைக்கலாமே. தமிழக அரசு பேருந்து, தமிழகம் அப்படிங்கிறது தொன்மையா இருக்கிற ஒரு வார்த்தை, அதனால வந்து தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாதுரை அவர்கள் கொண்டு வந்தது. இப்ப வந்து அரசாங்கம் நடத்திக்கிட்டு இருக்க திராவிட முன்னேற்ற கழகம். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்த உருவாக்கிய அண்ணாதுரை அவர்கள் கொண்டு வந்த வார்த்தை தான் தமிழ்நாடு. அதையே முன்னாடி தமிழ்நாடு அப்படின்னு போடல. இதைத்தான் நம்மளுடைய நாம் தமிழர் கட்சியோட தமிழ் தம்பிகள் வந்து அங்க எடுத்து வச்சிருக்கிறாங்க. ஏன்னா தமிழ் தேசியத்துக்காக பாடுபவர்கள், தமிழ் மக்களுக்காக பாடுபவர்கள், தமிழ் இனத்துக்காக, தமிழ் மொழிக்காக பாடுபவர்கள். கேட்கறது கரெக்டு தானே? எப்ப எங்க நாட்டுல ஏன் அரசு பேருந்துன்னு மட்டும் வச்சிருக்கிறீங்க, அழகா ஆராசு அப்படின்னு வச்சிருக்கிறீங்களே, இந்த தமிழ்நாடுன்னு முன்னாடி இருந்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுறாங்க. இது உண்மை மொழி பற்று ரிலேட்டடு தான். அது போக போக தெரியும். மேபி வந்து அவங்களுக்கு எனக்கு சொல்ல தெரியலைங்க, வேற ஏதாவது சொல்ல போய் அது ஒரு தவறுதலா அங்க புரிஞ்சு எப்படின்னு எனக்கு புரியல. இருந்தாலும் அந்த தமிழ்நாடு அவங்க ஸ்டிக்கர் ஓட்டுறது இப்போ பார்வையில நீங்க எல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இது எந்த விதத்தில் நியாயம் இல்லை, இவங்க சைடு தப்பா இல்ல அவங்க சைடு தப்பா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் ஒரு தமிழ் குடிமகனா சொல்றேன், தமிழ்நாடு அரசு பேருந்துன்னு ஒரு அழகா இருந்துச்சுன்னா உண்மையிலுமே நம்மளோட நாட்டுக்கு இன்னொரு ஒரு ஸ்டேட் விட்டு ஸ்டேட் நம்ம வந்து இங்க இருந்து அங்க போவோம், நம்ம கர்நாடகா போவோம். கர்நாடகா போகும்போது மொழி பற்றி எவ்வளவு ஒரு அழகா படிச்சு பார்ப்பாங்க. அங்க தமிழ் படிக்க தெரிந்த கர்நாடகக்காரர் வந்து தமிழ்நாடு அரசு பேருந்து நம்மளோட பெருமை அங்க உயருங்க. இதே பஸ் வந்து ஆந்திராவுக்கு போகுது, தமிழ்நாடு அரசு பேருந்து. அங்க தமிழ் படிக்க தெரிஞ்சவங்களும் இருப்பாங்களே, கேரளா, இப்படிலாம் தமிழ்நாடு அரசு பேருந்துன்னு இருந்தனால என்ன தெரியலங்க. இப்படி ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. இது உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு. உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்ஸ் அதை அப்படியே சொன்னீங்கன்னா, என்ன தமிழ்நாடு அரசு பேருந்துனே இருக்கலாமா, இல்ல சரி அரசு பேருந்துனே இருக்கலாமா, இல்ல தமிழ்நாடு அரசு பேருந்து அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஸ்டிக்கர் ஓட்டு போனது சரியா தவறா அப்படிங்கிறது ஒரு கமெண்ட்ஸ் சொன்னீங்கன்னா நாம படிச்சு தெரிஞ்சுக்குவோம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து நடந்திருக்குது. இந்த அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இப்படி வந்து எல்லா விஷயத்தையும் போய் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு தெரியும் இல்ல, அண்ணன் சீமான் அவர்கள் பெரியார் அவர்கள் பெரியாரே ஒரு மண் அப்படின்னு சொன்னது, பெரியார் மண் பெரியார் மண்ணுன்னு சொல்லிக்கிட்டு இருந்த திராவிட சித்தாந்தத்தை கொண்ட அத்தனை கட்சிகளும் வந்து இது வந்து பெரியார் மண் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பெரியார்லாம் மண் இல்லப்பா, பெரியார் மண் எல்லாம் இல்ல, பெரியாரே ஒரு மண் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தை எங்க இருந்து அண்ணன் சீமான் அவர்கள் கண்டுபிடிச்சாங்க தெரியல. பட் அவர் கண்டுபிடிச்ச வார்த்தை அதுதான். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவரே ரிவர்ஸ் எடுத்து பெரியாரை போற்றுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்ட்ரோல சொன்ன மாதிரி அடிச்சு பிடிச்சி ஓடி போய் பாக்குறேன். என்னடா அது திடீர்னு வந்து மனசு மாறிடுச்சா, என்னடா அண்ணன் சீமான் இப்படி பண்ணிட்டாரே அப்படின்னு ஒரு கோவத்துல அப்படியே உள்ள போயிட்டேன். கோவம் கிடையாது, அவர் என்ன இப்படி சொன்னவர் இப்படி சொல்றாரே அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போய் பார்த்தா அங்க விஷயமே வேறங்க. தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் தமிழ் உரிமைக்காகவும் போராடி எத்தனையோ பெரியவர்கள் இங்க இருக்கிறாங்க. தீரன் சின்னமலை இருக்கிறாங்க, இங்க மருதுபாண்டியர் இருக்கிறாங்க, இரட்டைமலை சீனிவாசன், இப்படி எத்தனையோ தமிழ் மக்களுக்காக போராடிய அத்தனை தலைவர்களும் ஆற்றிய நம்மளுடைய ஒரு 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 இது எப்படி சொல்றது, அவங்களோட ஒரு தியாகத்தை வந்து போற்றும் விதமாக ஜனவரி 3, 2026 வர மாசம் அவ்வளவுதான், ஒரு 10 நாள்ல நடக்கிற பொதுக்கூட்டத்தின் தலைப்பாக இது வச்சிருக்கிறாங்க. அந்த கூட்டத்தில் இவர் பேச போறாரு. உண்மையிலுமே அங்க பெரியார் அவர்களை பேசாமல் இருக்க மாட்டார். அவர் பெரியாரை பற்றிய எதிர்கருத்துக்களை எடுத்து வைப்பார்னு எனக்கு தோணுது. ஏன்னா அவர் கடந்த காலங்களில் வந்து நான் சொன்னல பெரியார் ஒரு மண் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிறாருல, அது மாதிரி பெரியார் அவர்களை பற்றிய கருத்துக்கள் அங்க வரதான் செய்யும். அது தமிழக மக்களுக்கும் சரி, இல்ல திராவிட சித்தாந்தங்களுக்கு எதிராகவும் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இவர் வைக்கிறது தமிழ் தேசியம், அப்போ கண்டிப்பா அது சித்தாந்தம் இருக்கும். மறுபடியும் ஒரு பெரியார் பிரச்சனை கிளம்பு போகுதோ இந்த எலெக்ஷன் டைம்ல அப்படிங்கிறத கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்குது. இருந்தாலும் அண்ணன் சீமான் அவர்கள் கண்டிப்பாக தெளிவான ஒரு விளக்க உரையோடு வருவார். அதை நான் உற்று கண்டிப்பாக சொல்றேன். அவரோட உரைக்காகவும் அவருடைய பேச்சுக்காகவும் நான் காத்து கொண்டிருக்கேன்னு. வரட்டும், வந்து பேசட்டும். கூடவே வந்து இந்த பெரியோர்கள் யாராரு, அந்த பெரியார் வந்து நம்மளோட தமிழ் மக்களுக்காக என்னென்ன செஞ்சாங்க, அவங்களோட தியாகங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் காத்திருக்கிறேன். பார்க்கலாம் அவர் என்ன பேசுறாருன்னு சொல்லிட்டு. ஓகே, இதை தாண்டி இன்னொரு விஷயத்துக்கு போகணும். விடுதலை சிறுத்தை கட்சிகளுக்கு அவங்களுக்கு தெரியும், உங்களுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிர்த்தா அவர் பேசிட்டு இருக்கிறாங்க. ஏன் நம்ம மதிப்புக்குரிய தொல் திருமாவளவன் அவர்கள் கூட கடுமையான ஒரு எதிர்ப்பு குரலை வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக கொடுக்கிறவர் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அந்த எதிர்ப்பு குரல் கொடுக்கறன்னு பேர்ல உங்களை எரியாமையே உங்க ஆள் மனசுல என்ன இருக்குதோ அது வெளிப்பட்டுருதே அப்படின்னு தான் எனக்கு சொல்ல தோணுது. காரணம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாம தூங்கிட்டு இருப்போம். தூங்கிட்டு இருந்தோன்னையும் அப்படியே ஒரு விஷயம் வெடிஞ்சா ரிசல்ட், அந்த ரிசல்ட்ல வந்து உங்களுக்கே தெரியும் ஃபெயில் ஆயிருமே ஃபெயில் ஆயிருமே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ரிசல்ட் கடந்த காலம் வந்து சொல்லிட்டு நான் ஃபெயில் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்றீங்க எத்தனை பேரு. அதே மாதிரி அவர் நல்லா படிச்சு நல்லா இவ்வளவு மார்க் வச்சிருப்பாங்க, அப்படியே தூங்கிட்டு இருக்கும்போது எந்திரிச்சு நான் பாஸ் ஆயிருவேன், நான் பாஸ் ஆயிருவேன், நான் பாஸ் ஆயிட்டேன், பாஸ் ஆயிட்டேன், நான் பாஸ் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனசுக்குள்ள வந்து உண்மையா உங்களுக்கு ஒரு தெரியும் பாத்தீங்களா, அந்த உண்மை. வெடிஞ்சா ஒரு சந்தோஷம், நான் ட்ரெஸ் எடுக்க போறேன், இப்படி நிறைய விஷயங்களை, நான் புது காலேஜுக்கு போக போறேன், அப்புறம் வெடிஞ்சா கல்யாணம், இது மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு மகிழ்வான தருணங்கள். உண்மை உங்க ஆள் மனசுல பதிஞ்சிருக்கும். அந்த ஆள் மனசு உண்மைகள் வந்து உங்களை எரியாம வெளியே வரும். அது மாதிரிதான் இங்க ஒருத்தர் அவங்க கட்சிக்குள்ளேயே இருந்துகிட்டு அவங்க கட்சி மேலேயே வெறுப்பா இருக்கும், என்னடா இந்த கட்சி அப்படின்ட்டு. ஆனா அதை வெளிப்படுத்துற விதமா அவர் சொல்லிட்டாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நாட்டு மக்களுக்கு இருக்குது. அவங்க தான் அத்தனையும் கமெண்ட்ஸா சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னப்பா அது உள்ள இருந்துகிட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வீடியோ பாருங்களேன்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். ஸ்டாலின் அரசு கண்டிக்கின்றோம், ஸ்டாலின் அரசு கண்டிக்கின்றோம், ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம்,
பாத்துட்டீங்களா?
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அவரு சொல்லிட்டு இருக்கும்போது மு.க. ஸ்டாலின் அவர்களை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், மு.க. ஸ்டாலினை கண்டிக்கின்றோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. என்னங்க அது? அப்போ நான் சொன்ன மாதிரி ஆள் மனசுக்குள்ள அவங்க வச்சுக்கிட்டு இருக்காங்களோ, எங்களுக்கு சீட்டு இவ்வளவுதான் கொடுக்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இது சொல்லிட்டாரோ என்னவோ தெரியல. ஆனா இருந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் வந்து இணக்கமான சூழ்நிலையை திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில் அங்கமாக இருக்குது. நாம போய் வந்து விவேக் அவர்கள் சொல்லுவாங்கல்ல, குதூகலமா இருக்கிற குடும்பத்துக்குள்ள கும்மிடி சண்டையை உண்டாக்கிறாதப்பா, போப்பா போ அப்படிங்கிற மாதிரி நாம்பளாம் இல்லப்பா. ஒரு நல்ல அரசு, நல்ல ஒரு கூட்டணி அமைஞ்சு ஒரு நல்ல அரசு தமிழக மக்களை கொடுக்கணும். அது மட்டும்தான் எங்களோட நோக்கம், எங்க டீம் சார்பு நோக்கம். கூட்டணி அவங்க கூடவே இருங்க. ஆனா மேடையில பேசும்போது யாரோ ஒரு கட்சியை எதிர்த்து பேசுறீங்கல்ல, அந்த கட்சியை எதிர்த்து பேசுறது, எதிர்ப்பு குரல் கொடுக்கறது தப்பே கிடையாது. கண்டிக்கிறதும் அது கோரிக்கை விடுக்கிறதும் ஓகே. ஆனா கொஞ்சம் மனசுல பேசும்போது ஒரு 4 பேர் முன்னாடி இருக்கும்போது இப்படி பேசிட்டீங்கன்னா அவன் வாய் விட்டு சிரிச்சிருவான் இல்லையா? சிரிச்சான்னா உங்களோட கூட்டமே, நீங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 20-30 பேர் நிர்வாகிகள் இருந்து சேர்ந்து போடுற கூட்டம், நீங்க சொன்ன அந்த ஒரே தவறான விஷயத்தினால அத்தனையும் பாலடைஞ்சு போயிருச்சு. எல்லாம் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, மைக்கை படுக்குன்னு முடுங்கிட்டாங்க. அவங்களை என்னென்ன திட்டுவாங்களோ அன்னைக்கு நைட்டே அவருக்கு தூக்கம் வந்திருக்காது. என்னையாவது இவ்வளவு கஷ்டப்பட்டு நம்மளை நம்பி ஒரு மைக்கை கொடுத்துருக்காங்க, நாம மைக்ல நம்ம சரியா பேசாது போயிட்டுமே, என்ன மன உளைச்சல். ஆள் மனசுல என்ன வேணாலும் இருக்கட்டுமே, அது வெளிக்காட்ட முடியுமா? அரசியல்வாதிகள்னாவே அப்படிதாயா, இங்க போலாமா அங்க போலாமா, அந்த கட்சிக்கு இந்த சீட்டுக்கு எத்தனை, இந்த கட்சிக்கு போனா எத்தனை சீட்டு கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு கனவுகளோடையும் அந்த ஒரு விஷயத்தோடவே அவங்க அப்படியே பறந்துகிட்டே இருப்பாங்க. ஒரு நிஜ வாழ்க்கையிலேயே நிஜ உலகத்திலேயே இருக்க மாட்டாங்க. அவங்க ஒரு உலகத்துல, அரசியல் உலகத்திலே, அரசியலுக்குள்ளேயே ஒரு கற்பனை உலகத்துல அவங்க இருந்துகிட்டு இருப்பாங்க. அங்க போனா 20-30 சீட்டு கொடுப்பாங்க, இந்த கட்சியில போனா அங்க நம்ம ஜெயிக்கக்கூடிய இருக்குது, அந்த சீட்டு கொடுக்கறத விட எங்க போனா ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்க கிட்ட ஓடி இருக்கும். தயவு செய்து இது மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லா கவனமா பார்த்து கையாண்டிங்கன்னா உங்களோட விஷயங்கள் வந்து உங்களோட தலைவருக்கு போய் நல்ல ஒரு பேரை உங்களுக்கு கெடுக்கும். இது மாதிரி போனீங்கன்னா வச்சிருக்கிற கொஞ்ச நேரம் நல்ல பேரையும் கெடுத்துரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டு நம்ம அடுத்த விஷயத்துக்கு போயிடலாம். அடுத்த விஷயம்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து 38வது நினைவு தினம் எம்ஜிஆர் அவர்களோடது. அப்படி இருந்த எம்ஜிஆர் அவர்களோட இந்த நினைவு தினத்தை ஒட்டி தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய நிர்வாக குழு ஒருங்கிணைப்பாளர் நம்மளுடைய sengottaiyan அவர்கள், அவருக்கு வந்து எவ்வளவு பெரிய பதவி கொடுத்து அழகு பார்த்தாங்க தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில். ஆனா அவர் வந்து இந்த கட்சியில இருந்தாலுமே இன்னைக்கு அவருடைய பல வருட தலைவரா வச்ச, அதாவது அவரை ஏற்றுக்கொண்ட, அவரை விட்டுட்டு போக முடியுமா? நான் ஏற்கனவே பல வீடியோல சொல்லிட்டேன். ஏங்க அவரெல்லாம் வந்து உடனடியா ஒரே நாள்ல மாத்திர முடியுமா? மாத்திர முடியாதுங்க. ஏன்னா அவர் வந்து அவர் உருவாகின விதமே, அவர் உருவான பட்டறையே எம்ஜிஆர் உருவாக்குன அந்த பட்டறையிலிருந்து உருவாக்குனவர் தான் sengottaiyan அவர்கள். அவரை போய் திடீர்னு வந்து எம்ஜிஆர் அண்ட் ஜெயலலிதா நாமத்தை வந்து உச்சரிக்காம இருக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. ஆனா அதை மறக்காம, அவருடைய வந்த வழியை வந்த பாதையை மறக்காம, அவர் இறந்த இந்த தினத்தை அவர் ஒரு போட்டோ தூவி, மலர்களை தூவி அவருக்கு வந்து மரியாதை செலுத்திருக்காங்க, அஞ்சலி செலுத்திருக்காங்க அப்படிங்கிறதா உண்மை. இது அவருடைய மாண்பை காட்டுது. நான் எந்த கட்சியில இருந்தாலும் நான் கொண்ட தலைவரை நான் மறக்க மாட்டேன். நான் இதுவரைக்கும் பின்தொடர்ந்த அதை அவர் இப்ப கட்சியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்கல்ல, நன்றி கொண்ட நன்றி இல்லாத ஒரு அப்படியே ஒரு வார்த்தை சொல்றாங்க, நன்றியையே கொன்றவர் அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி கொன்றவர்கள் நன்றி உணர்வோடு இருக்கிறவர் தான் sengottaiyan அவர்கள் அப்படிங்கிறது தான் இந்த விஷயம். அவரு இந்த அஞ்சலி செலுத்தின விஷயம் வந்து எனக்கு தோணுது. ஓகே, அவரோட மாண்பு தமிழக வெற்றி கழகத்திற்கு அந்த கட்சியிலையும் தொடரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த விஷயத்துக்கு போகணும். அடுத்த விஷயம்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய இபிஎஸ் அவர்கள், எடப்பாடி பழனிசாமி ஐயா வந்து உங்களுக்கே தெரியும், போன டைம்ல வந்து எலெக்ஷன் நடந்துச்சு இல்லையா? அந்த எலெக்ஷன்ல அவர் வந்து எப்படி கட்சிக்கு வந்து முதலமைச்சராக இருந்தாரு, அருமையா ஒரு 2 வருஷம் சூப்பரா வந்து முதலமைச்சரா சிறப்பாக செயல்பட்டார் அப்படிங்கிறதான் சிறப்பாக கையாண்டார். ஓகே, அந்த டைம்ல வந்து திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சியாக இருக்கும் போது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக இருந்த நம்மளுடைய மதிப்பு முறைய இன்றைய தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த pongal parisu அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கொடுப்பாங்க பாத்தீங்களா தமிழக மக்களுக்கு. நீங்க ஏங்க என்னங்க பணம் கொடுக்குறீங்க, 5000 ரூபாய் கொடுங்க தமிழக மக்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வலியுறுத்துனாங்களா இல்லையா? அதை அப்படியே திருப்பி கேட்டிருக்காரு. யாரு? எடப்பாடி பழனிசாமி ஐயா. இங்க பாருங்க, நீங்க கொடுக்குறீங்க, இப்ப பொங்கல் வந்துருச்சு, 5000 ரூபாய் கொடுத்துருங்க, ஆமா சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள் கேட்டது நான் தானே, நான் ஆட்சியில் இருக்கும் போது நீங்க எவ்வளவு கோரிக்கை கொடுத்தீங்க, இப்ப நீங்க ஆட்சியில் இருக்கிறீங்க, சரியான ஒரு பரிசு. லாஸ்ட் டைம்ல என்ன பணம் கொடுத்தீங்க, கொடுத்தீங்களா கொடுக்கலையா, இல்ல வந்துச்சா வரலையா அப்படிங்கிற ஒரு கனவுலயே நம்ம இருக்கிறோம். ஏன்னா நமக்கு வந்து கமல்ஹாசன் அவர்கள் சொன்னார்னு தான் நினைக்கிறேன், மறதி தேசிய வியாதி அப்படின்னு ஆகி போச்சு மாதிரி நம்ம மறந்துட்டோம். ஆனா இப்ப இருக்கிற விஷயங்கள் எல்லாம் நம்ம வந்து எடுத்தோம்னா போன தடவை கொடுத்தாங்களா இல்லையா, அந்த கொடுத்தது வந்து நம்ம எங்க அப்படியே ஸ்ட்ரெயிட்டா போய் டாஸ்மாக்ல நம்ம ஹஸ்பண்டோ இல்ல அண்ணனோ தம்பியோ அங்க போய் அங்க கொடுத்துட்டாங்களா இல்ல வீட்டுக்கு கொண்டாந்தாங்களா இல்லையா அப்படிங்கிறதே தெரியல. ஆக்சுவலா அதெல்லாம் மறந்தே போச்சு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருக்கிற நம்ம தமிழக மக்களுக்கு நீங்க இந்த வருஷம் ஞாபகார்த்தமா வச்சுக்கிறது மாதிரி கடைசி நிமிஷத்துலயாவது ஒரு நல்லது செய்யுங்க, 5000 ரூபாய் கொடுங்க பரிசு தொகுப்போட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை விடுத்திருக்காரு. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன? கண்டிப்பா கொடுத்தா வாங்கிக்கணும் தானே? வாங்கிக்கணும். வாங்கலினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாம வந்து நம்ம வாங்கினாலும் வாங்காட்டியும் நம்மளோட ஜனநாயக கடமை 2026ல நம்ம செஞ்சே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். ஆனால் அது ஒரு நல்ல தலைவராக நம்மளை ஆள வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை மட்டும் வச்சுட்டு இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். மறக்காம இது வரைக்கும் வீடியோ பார்த்தீங்கன்னா லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா பல பேருக்கு சென்றடையும். புதுசா இங்க நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணீங்கன்னா நாம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்க மொபைலுக்கு வரும்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.